பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளே உணர்ச்சிகள் ஒரு பெருங்கடலைப் போல அலைமோதி கொண்டே இருக்கும். அவர்கள் வாழ்வது வெளிப்படும் நிகழ்வுகளுக்குள் மட்டும் அல்ல, அந்த நிகழ்வுகள் உள்ளத்தில் ஏற்படுத்தும் அதிர்வுகளுக்கும் தான். சிறு வார்த்தைகளுக்கும் பெரிய அர்த்தம் கொடுக்கும் மனநிலை அவர்களிடம் இருக்கும். அதனால்தான் மற்றவர்களுக்கு சாதாரணமாக தோன்றும் சம்பவங்களும் கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் மனதில் தங்கும் நினைவுகளாக மாறுகிறது. அதே போல கடகராசிக்காரர்களின் அன்பு வெளிப்படையாக இருக்காது, அது பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் நேசிப்பவர்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்குவார்கள். அந்த வட்டத்திற்குள் இருப்பவர்கள் எதையும் பயப்பட தேவையில்லை என்ற உணர்வை அவர்கள் தருவார்கள். நான் இருக்கிறேன் என்று சொல்லாமல் சொல்லும் இந்த அன்பே கடகராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம். கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு அமைப்பு அல்ல, அது ஒரு உணர்வு. தங்கள் வேர்கள் எங்கு இருக்கிறது என்பதை அவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், நெருங்கிய உறவுகள் இவர்கள் வாழ்க்கையில் முக்கிய இடம் பிடிப்பார்கள். வேலை, பணம், வெற்றி இவையெல்லாம் முக்கியம்தான். ஆனால் குடும்ப நிம்மதி இல்லாமல் அவற்றை அனுபவிக்க முடியாது என்று அவர்கள் நம்புகிறார்கள். கடகராசிக்காரர்கள் நினைவுகளை எளிதில் மறக்க மாட்டார்கள். ஒரு இனிய தருணம் என்றால் அதை மனதின் பாதுகாப்பாக அறையில் சேமித்து வைத்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் ஒரு காயம் என்றால் அது முழுமையாக குணமாக நேரம் எடுக்கும். இந்த நினைவுச் சுமை சில நேரங்களில் அவர்களை மெதுவாக்கினாலும் அதுவே அவர்களின் உணர்ச்சி ஆழத்தின் அடையாளமாகும். பல நேரங்களில் கடகராசிக்காரர்கள் வெளியில் கொஞ்சம் கடினமாகவும் தூரமாகவும் தோன்றலாம். ஆனால் அது ஒரு கவசம். உள்ளே இருக்கும் மென்மையான மனதை பாதுகாக்க அவர்கள் அணியும் ஒரு உடை இது. அந்த கவசத்தை தாண்டி நெருங்கும் மனிதர்களுக்கு அவர்கள் அளிக்கும் அன்பு அளவிட முடியாததாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பிறரின் மனநிலையை வாசிக்கும் இயல்பு இயற்கையாகவே இருக்கும். ஒருவர் பேசாமல் இருந்தாலும் அவர்களின் மனம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். மேலும் இந்த உள்ளுணர்ச்சியே அவர்களை சிறந்த நண்பர்களாகவும் நம்பிக்கைக்குரிய ஆலோசகர்களாகவும் மாற்றுகிறது. கடகராசிக்காரர்கள் உறவுகளில் உணர்ச்சி பாதுகாப்பை மிக முக்கியமாக கருதுவார்கள். யாரிடமும் தங்கள் மனதை திறக்கலாம், யாரிடம் வேண்டாம் என்பதை அவர்கள் மெதுவாக உணர்வார்கள். ஒருமுறை பாதுகாப்பு உணர்வு கிடைத்தால் அந்த உறவை அவர்கள் உயிர் போல் காக்க முயல்வார்கள். மேலும் ஆண் பெண் பேதமின்றி கடகராசிக்காரர்களில் ஒரு தாய்மை குணம் இயல்பாகவே இருக்கும். பிறருக்காக சமைப்பது, சவனித்துக் கொள்வது, கவலைப்படுவது இவை அவர்களுக்கு பாரமாக அல்ல, இயல்பாக வரும் செயல்கள். இந்த கொடுக்கும் மனமே பலருக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான தங்குமிடமாக கடகராசிக்காரர்களை மாற்றுகிறது. கடகராசிக்காரர்களின் மனநிலை சில நேரங்களில் மாறுபடும். இது குழப்பமாக தோன்றலாம். ஆனால் அது அவர்களின் உணர்ச்சி ஆழத்தின் வெளிப்பாடு. அவர்கள் போலியாக மாறுவதில்லை. உள்ளே என்ன நடக்கிறதோ அதுவே வெளியில் பிரதிபலிக்கிறது. மொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் உலகத்தை வெல்ல வரவில்லை, அதை பாதுகாக்க வருகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை சொல்லும் மௌனமான ஆனால் ஆழமான செய்தி ஒன்றே: அன்பும் பாதுகாப்பும் இருந்தால் எந்த உலகமும் வீடாக மாறும். அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் தங்கள் பொறுப்புகளை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் குடும்பம், உறவுகள், வேலை எதுவாக இருந்தாலும் இது என் கடமை என்று மனதுக்குள் ஏற்றுக்கொண்டு சுமந்து செல்வார்கள். அந்த பொறுப்புணர்வு சில நேரங்களில் அவர்களை சோர்வடைய செய்தாலும் கடமையை விட்டு விலகுவது அவர்களின் இயல்பு அல்ல. இந்த அமைதியான பொறுப்பே பலரின் வாழ்க்கையை நிலைநிறுத்தும் அடித்தளமாக மாறுகிறது. கடகராசிக்காரர்கள் யாரையும் உடனே நம்ப மாட்டார்கள். ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு அவர்களின் செயல்களையும் வார்த்தைகளையும் காலத்தையும் கவனிப்பார்கள். ஆனால் ஒரு முறை அந்த நம்பிக்கை உருவானால் அதை உடைப்பது மிகவும் கடினம். அந்த நம்பிக்கை நீண்ட காலம் நிலைக்கும் ஒரு உறவாக மாறும். வெளியில் வலிமையாக தோன்றும் கடகராசிக்காரர்கள் உள்ளே மிகவும் மென்மையானவர்கள். அந்த மென்மையை எல்லோரிடமும் காட்ட முடியாது என்பதால் அவர்கள் ஒரு உணர்ச்சி கவசத்தை உருவாக்கி கொள்வார்கள். அந்த கவசத்தை தாண்டி நெருங்குபவர்கள் அவர்களின் உண்மையான முகத்தை காணும் அதிர்ஷ்டம் பெறுவார்கள். கடகராசிக்காரர்கள் கடந்த காலத்தை எளிதில் விடமாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு பாரம் மட்டுமல்ல, ஒரு ஆசிரியர். கடந்த அனுபவங்கள் அவர்களின் முடிவுகளை வழிநடத்தும். சில நேரங்களில் இந்த நினைவுகள் வலிகளை தரலாம். ஆனால் அதே நினைவுகளே அவர்களுக்கு ஆழமான ஞானத்தையும் தரும். கடகராசிக்காரர்கள் எந்த வேலைகளையும் செய்ய மனதளவில் பாதுகாப்பு உணர்வு தேவைப்படும். அந்த பாதுகாப்பு இல்லாமல் அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. ஆனால் பாதுகாப்பு கிடைத்தால் அவர்கள் காட்டும் உழைப்பும் அர்ப்பணிப்பும் எல்லையற்றதாக இருக்கும். ஒரு உறவில் இறங்கினால் கடகராசிக்காரர்கள் பாதி மனதுடன் இருக்க மாட்டார்கள். தங்கள் நேரம், உணர்ச்சி, கவனம் எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். இதனால் சில நேரங்களில் அவர்கள் தங்களை மறந்து விடுவார்கள். ஆனால் அன்பில் குறைவாக இருப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வாழ்க்கை தரும் துயரங்களை கடகராசிக்காரர்கள் சத்தமாக வெளிப்படுத்த மாட்டார்கள். உள்ளுக்குள் சுமந்து கொண்டு வெளியில் இயல்பாக நடந்து கொள்வார்கள். இந்த அமைதியான சுமையே அவர்களின் மன வலிமையின் உண்மையான அடையாளம். பல நேரங்களில் கடகராசிக்காரர்கள் பிறருக்காக தங்கள் ஆசைகளை, கனவுகளை பின்னுக்கு தள்ளி விடுவார்கள். குடும்பம் அல்லது நேசித்தவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும் என்று நினைப்பார்கள். இந்த தியாகம் அவர்களை உயர்த்தினாலும் சில நேரங்களில் உள்ளே ஒரு வெற்றிடத்தையும் உருவாக்கலாம். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் முடிவு எடுக்கும் போது தர்க்கத்தை விட உள்ளுணர்ச்சியை அதிகம் நம்புவார்கள். அந்த உள்ளுணர்ச்சி பல நேரங்களில் அவர்களை தவற விடாது. பின்னால் பார்த்தால் அப்போது ஏன் அப்படி உணர்ந்தேன் என்பதற்கான காரணம் தெளிவாக புரியும். மொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக அல்ல, ஒரு பாதுகாப்பு பயணமாக பார்க்கிறார்கள். அவர்கள் உலகத்திற்கு சொல்லும் மென்மையான செய்தி, அன்பு இருந்தால் பயம் தானாகவே குறையும். மேலும் கடகராசிக்காரர்கள் நினைவுகளை வெறும் தகவல்களாக சேமிப்பதில்லை, உணர்ச்சிகளோடு சேர்த்தே சேமிக்கிறார்கள். ஒரு இடம், ஒரு வாசனை, ஒரு பாடல் இவையெல்லாம் அவர்களை பல ஆண்டுகள் பின்னால் அழைத்து செல்லும் சக்தி கொண்டவை. அந்த நினைவுகள் சில நேரங்களில் இனிமையாகவும் சில நேரங்களில் கனவாகவும் இருக்கும். ஆனால் அந்த நினைவுகளே அவர்களை வேரோடு இணைத்து வைத்திருக்கும் ஒரு அடையாளமாக மாறுகிறது. கடகராசிக்காரர்கள் கடினமாக உழைப்பதற்கான காரணம் வெற்றி அல்ல, என் குடும்பம், என் மனிதர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உள்ளார்ந்த எண்ணமே அவர்களை முனைப்புடன் செயல்பட வைக்கிறது. அந்த பாதுகாப்பு உணர்வு கிடைத்தால் அவர்கள் எந்த வேலைகளையும் சோர்வில்லாமல் செய்வார்கள். இந்த உழைப்பு வெளியில் சத்தமில்லாமல் தெரியாமல் போகலாம். ஆனால் அதன் பலன் நீண்ட காலம் நிலைக்கும்.
எல்லோரிடமும் மனதை திறந்து பேசும் பழக்கம் கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. அவர்களை உணர்ந்து கொள்ளும் பொறுமையும் நிதானமும் உள்ளவர்களையே அவர்கள் அருகில் வைத்துக் கொள்வார்கள். இந்த தேர்வு சில நேரங்களில் அவர்களின் வட்டத்தை சிறியதாக மாற்றலாம். ஆனால் அந்த சிறிய வட்டமே அவர்களுக்கு உலகளாவிய பாதுகாப்பை அளிக்கும். கடகராசிக்காரர்களுக்கும் பயங்கள் இருக்கும். இழப்பு, பிரிவு, பாதுகாப்பு இல்லாமை போன்ற பயங்கள். ஆனால் அவர்கள் அந்த பயங்களை வெளியில் காட்ட மாட்டார்கள். அமைதியாக, மெதுவாக அந்த பயங்களை எதிர்கொண்டு தங்களை உறுதியாக மாற்றிக்கொள்வார்கள். இந்த அமைதியான தைரியமே அவர்களின் உண்மையான வலிமை. கடகராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை மெதுவாக வீடு போல மாற்றி விடுவார்கள். அது ஒரு வீடாக இருக்கலாம், அது ஒரு அலுவலகமாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதரின் வாழ்க்கையாக இருக்கலாம். அங்கு நிம்மதி, பாதுகாப்பு, அன்பு இவையெல்லாம் மெதுவாக பரவும். இந்த இயல்பே அவர்களை மற்றவர்களிருந்து தனித்துவமாக்குகிறது. கடகராசிக்காரர்கள் எளிதில் காயமடையலாம். ஆனால் அந்த காயங்கள் ஆழமாக இருக்கும். உடனே மறந்துவிடும் பழக்கம் அவர்களிடம் இல்லை. ஆனால் காலம், புரிதல், நம்பிக்கை இவைகள் இருந்தால் அவர்கள் மெதுவாக குணமடைவார்கள். அந்த குணமடைதல் முழுமையானதாக இருக்கும். பல நேரங்களில் கடகராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பதால் சோர்வடைவார்கள். இருந்தாலும் நான் ஏன் இவ்வளவு செய்தேன் என்று வருந்த மாட்டார்கள். கொடுத்ததே அவர்களின் இயல்பு. இந்த மனநிலையே அவர்களை மனிதர்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றாலும் நடைமுறையை முற்றிலும் மறந்துவிட மாட்டார்கள். குடும்பம், எதிர்காலம், பாதுகாப்பு இவற்றை பற்றிய சிந்தனை அவர்களை நிலத்தில் நிறுத்தும். இந்த உணர்ச்சியும் நடைமுறையும் சேர்ந்த கலவையே அவர்களின் வாழ்க்கையை சமநிலைப்படுத்துகிறது. யாருக்காவது ஆபத்து வந்தால் கடகராசிக்காரர்கள் தங்கள் பயத்தையும் சோர்வையும் மறந்து முன்னால் நிற்பார்கள். பிறரை பாதுகாப்பது அவர்களுக்கு ஒரு இயல்பான செயல். ஆனால் இதே குணம் சில நேரங்களில் அவர்களை தங்களை கவனிக்க மறக்கச் செய்யலாம். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையை கட்டியெழுப்ப வருகிறார்கள். அன்பால், பாதுகாப்பால், நினைவுகளால் அவர்கள் உலகத்திற்கு சொல்லும் அமைதியான ஆனால் வலிமையான செய்தி பாதுகாப்பு கொடுக்கும் மனமே உண்மையான வலிமை. ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் தனிமையை வெறுப்பதில்லை. தேவையான போது அதை ஒரு மருந்தாக பயன்படுத்துவார்கள். அதிகமான உணர்ச்சி அழுத்தம் வந்தால் சில நேரம் ஒதுங்கி இருப்பார்கள். அந்த ஒதுங்கல் ஓட்டமல்ல, தங்களை சீரமைக்கும் அமைதியான முயற்சி. அந்த தனிமை முடிந்த பின் அவர்கள் இன்னும் வலிமையாகவும் தெளிவாகவும் வெளியில் வருவார்கள். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று அடிக்கடி சொல்லும் குணம் கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்களின் அன்பு செயல்களில் தெரியும். கவனிப்பு, பாதுகாப்பு, நேரம் ஒதுக்குதல் இவையெல்லாம் அவர்களின் காதல் மொழி. இந்த அமைதியான அன்புதான் நீண்ட கால உறவுகளின் அடித்தளம். கடகராசிக்காரர்கள் குடும்ப மரபுகளையும் பழக்கங்களையும் மிக முக்கியமாக கருதுவார்கள். பண்டிகைகள், நினைவு நாட்கள், குடும்ப சந்திப்புகள் இவையெல்லாம் அவர்களுக்கு வெறும் நிகழ்வுகள் அல்ல, அடையாளங்கள். இந்த மரபுகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் ஆழமாகவே இருக்கும். வெளியில் மென்மையாக தோன்றினாலும் கடகராசிக்காரர்களின் உள்ளம் மிகவும் உறுதியானது. ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதை மாற்றுவது எளிதல்ல.
அந்த உறுதி சத்தமில்லாமல் இருக்கும், ஆனால் அதை குலைக்க முடியாது. கடகராசிக்காரர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்துவது மிகவும் நெருக்கமான உறவுகளில் மட்டுமே. அங்கு அவர்கள் குழந்தை போன்ற சிரிப்பு, உண்மையான கண்ணீர், எல்லையில்லாத அன்பு இவை அனைத்தையும் காட்டுவார்கள். இந்த உண்மை முகத்தை பார்ப்பது ஒரு அரிய அனுபவம். கடகராசிக்காரர்களுக்கு பணம் என்பது ஒரு வசதி அல்ல, பாதுகாப்பு. எதிர்காலத்தில் யாரையும் சாராமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே அவர்களை சேமிக்கும் திட்டமிடலுக்கும் இழுத்துச் செல்கிறது. இந்த அணுகுமுறையே அவர்களை மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேற்றும். ஒரு அறையில் நுழைந்தவுடனே அங்குள்ள மனநிலையை உணர்ந்துவிடும் திறன் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. யார் சோகமாக இருக்கிறார்கள், யார் பதற்றமாக இருக்கிறார்கள் என்பதை வார்த்தைகள் இல்லாமலே புரிந்து கொள்வார்கள். இந்த உணர்வு அவர்களை நல்ல ஆலோசகர்களாக மாற்றுகிறது. கடகராசிக்காரர்கள் உடனே மன்னிக்க மாட்டார்கள். காயம் ஆழமாக இருந்தால் நேரம் எடுப்பார்கள். ஆனால் ஒருமுறை மன்னித்து விட்டால் அந்த மன்னிப்பு முழுமையானதாகவே இருக்கும். பழைய விஷயங்களை மீண்டும் தோண்ட மாட்டார்கள். வயது அதிகரிக்கும் போது கடகராசிக்காரர்கள் ஆன்மீகமாக ஆழம் பெறுவார்கள். உணர்ச்சிகளுக்கும் ஆன்மீக சிந்தனைகளுக்கும் இடையில் ஒரு பாலம் உருவாகும். இது அவர்களுக்கு மன அமைதிகளையும் வாழ்க்கை தெளிவையும் தரும். கடகராசிக்காரர்கள் சத்தமாக வாழ மாட்டார்கள். ஆனால் அவர்களின் இருப்பே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் உலகத்திற்கு சொல்லும் மௌனமான ஆனால் ஆழமான செய்தி, பாதுகாப்பாக உணர்ந்தால் மனிதன் தானாகவே மலரும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை பற்றி பெரிதாக பேச மாட்டார்கள். ஆனால் தங்கள் மனிதர்களுக்கு ஒரு சிரமம் என்றால் அதை தாங்கி நிற்கும் வலிமை அவர்களுக்குள் தானாகவே எழும். இந்த தாங்கும் மனமே அவர்களை ஒரு தூணாகவே மாற்றுகிறது. பல அனுபவங்களுக்கு பிறகு கடகராசிக்காரர்கள் உணர்ச்சிகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வார்கள். ஆரம்பத்தில் சோர்வாக இருந்தாலும் காலப்போக்கில் அந்த சோர்வே அவர்களுக்கு ஒரு அமைதியான அறிவாகவே மாறும். இது அவர்களின் முடிவுகளை மேலும் பக்குவமாக்கும். எல்லா இடங்களிலும் தங்களை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணம் கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. தங்களை புரிந்து கொள்ளாத, மதிக்காத சூழலில் இருந்து மெதுவாக விலகுவது அவர்களின் வளர்ச்சியின் ஒரு பகுதி. இந்த விலகல் தோல்வியல்ல, சுயமரியாதையின் வெளிப்பாடு. கடகராசிக்காரர்கள் பெரிய அறிவுரைகள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்களுடன் இருக்கிறதே ஒரு நிம்மதியை தரும். அந்த மௌனமான இருப்பே பலருக்கு மன வலிமைகளை அளிக்கும். கடந்த கால காயங்களை கடகராசிக்காரர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் அவற்றை வெறும் வலியாக வைத்திருக்கவும் மாட்டார்கள். அவற்றை அனுபவமாக மாற்றி வாழ்க்கையில் மீண்டும் அதே தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்வார்கள். இளமை பருவத்தில் எல்லோருக்கும் ஆம் என்று சொல்லும் கடகராசிக்காரர்கள் காலப்போக்கில் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வார்கள். இந்த ஒரு வார்த்தை அவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கடகராசிக்காரர்கள் கட்டளையிடும் தலைவர்கள் அல்ல, புரிதலுடன் வழிநடத்தும் தலைவர்கள். அவர்களுடன் பணிபுரிபவர்கள் பாதுகாப்பாகவும் மதிப்புடனும் உணர்வார்கள். இந்த தலைமைத்திறன் மெதுவாக வெளிப்படும், ஆனால் ஆழமாக தாக்கம் ஏற்படுத்தும். ஏமாற்றங்கள் வந்தாலும் கடகராசிக்காரர்கள் மனிதர்களை முழுவதும் கைவிட மாட்டார்கள். எச்சரிக்கையுடன் இருந்தாலும் நம்பிக்கைகளை முற்றிலும் அளிக்க மாட்டார்கள். இந்த சமநிலையே அவர்களின் மனிதநேயத்தின் அடையாளம். இத்தனை அடுக்குகளுக்கு பிறகும் கடகராசிக்காரர்களின் மையம் ஒன்றுதான். அன்பும் பாதுகாப்பும் சேர்ந்த இடமே வாழ்க்கை.
அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்களின் வெற்றி திடீரென வெடித்து வெளிவரும் ஒன்றல்ல. அது மெதுவாக அடுக்கடுக்காக உருவாகும். ஆரம்பத்தில் அவர்களின் உழைப்பு கவனிக்கப்படாமல் போகலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த உழைப்பே அவர்களை மற்றவர்களிருந்து உயர்த்தும். இந்த நிலைத்த வெற்றியே அவர்களின் உண்மையான அடையாளம். பணம், பதவி, புகழ் இருந்தாலும் மன அமைதி இல்லை என்றால் கடகராசிக்காரர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். வெளிப்புற வெற்றியை விட உள்ளார்ந்த அமைதியே அவர்களுக்கு முக்கியம். அதனால்தான் மன அமைதியை குலைக்கும் சூழல்களிலிருந்து அவர்கள் மெதுவாக விலகுவார்கள். பல கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை முடிவுகள் குடும்பத்தை மையமாக கொண்டே இருக்கும். எந்த வேலையை தேர்வு செய்வது, எங்கு வாழ்வது, எவ்வளவு சேமிப்பது, எல்லாவற்றிலும் குடும்பத்தின் பாதுகாப்பே முதன்மை. இந்த பொறுப்புணர்வே அவர்களை வழி தவறாமல் நடத்துகிறது. கடகராசிக்காரர்கள் சத்தமாக வாதிட மாட்டார்கள். ஆனால் அநியாயம் நடந்தால் மென்மையாகவே இருந்தாலும் தங்கள் நிலைப்பாட்டை மாற்ற மாட்டார்கள். இந்த அமைதியான நியாயமான உணர்வே அவர்களை மதிக்கப்பட வேண்டியவர்களாக மாற்றுகிறது. பொறாமை கடகராசிக்காரர்களின் இயல்பு அல்ல. தங்கள் மனிதர்கள் முன்னேறினால் அதை தங்கள் வெற்றியாகவே நினைத்து மகிழ்வார்கள். இந்த மனநிலையே அவர்களை நல்ல நண்பர்களாகவும் உறுதியான துணைகளாகவும் மாற்றுகிறது. மிகுந்த மன அழுத்தம் ஏற்பட்டால் கடகராசிக்காரர்கள் பழைய நினைவுகளிடம் செல்லுவார்கள். ஒரு பழைய பாடல், ஒரு பழைய இடம் அல்லது ஒரு நினைவு பொருள் இவை அவர்களை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரும். யாராவது தங்களை முழுமையாக நம்புகிறார்கள், பாதுகாப்பாக உணரச் செய்கிறார்கள் என்றால் கடகராசிக்காரர்களின் திறன் பல மடங்கு வெளிப்படும். அந்த நம்பிக்கையே அவர்களை அசாதாரண சாதனைகளுக்கு இழுத்துச் செல்லும். பலரை அறிந்திருக்க வேண்டும் என்பதில்லை, சிலரை ஆழமாக அறிந்தாலே போதும் என்ற மனநிலை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால்தான் அவர்களின் நண்பர்களின் வட்டம் சிறியது, ஆனால் உறவுகள் மிக ஆழமானவை. வாழ்க்கை கடகராசிக்காரர்களுக்கு பொறுமையை அடிக்கடி கற்றுத்தரும். ஆரம்பத்தில் இது சிரமமாக தோன்றினாலும் காலப்போக்கில் அதே பொறுமையே அவர்களின் மிகப்பெரிய பலமாக மாறும். இத்தனை அடுக்குகளுக்கும் பிறகும் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம் எளிமையானதே. மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை தானாகவே சரியாகும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் இளம் வயதில் உணர்ச்சிகளால் அதிகம் பாதிக்கப்படலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அதே உணர்ச்சிகள் அவர்களுக்கு முதிர்ச்சிகளை தரும். அனுபவங்கள் அவர்களை கடினமாக மாற்றாது, மாறாக மென்மையோடு கூடிய ஞானத்தை உருவாக்கும். இந்த முதிர்ச்சி அவர்களின் பேச்சிலும் முடிவுகளிலும் தெளிவாக பிரதிபலிக்கும். ஒரு கட்டத்தில் கடகராசிக்காரர்கள் நான் யார், எனக்கு உண்மையில் என்ன வேண்டும் என்ற கேள்விகளை தங்களிடம் கேட்க ஆரம்பிப்பார்கள். இந்த சுயல் தேடல் சில நேரங்களில் குழப்பமாக இருந்தாலும் இறுதியில் அவர்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். தங்களை புரிந்து கொண்ட பிறகு அவர்கள் வாழ்க்கையை இன்னும் அமைதியாக வாழ ஆரம்பிப்பார்கள். வயது கூடும்போது சத்தமான வெற்றி, வெளிப்படையான புகழ் ஆகியவற்றை விட அமைதியான வாழ்க்கையே கடகராசிக்காரர்களின் கனவாக மாறும். ஒரு நிம்மதியான வீடு, புரிதலுடன் கூடிய மனிதர்கள், மனநிலையும் தினசரி, இதுவே அவர்களின் உண்மையான செல்வம். தங்கள் அனுபவங்களின் மூலம் கடகராசிக்காரர்கள் பிறருக்கு ஒரு வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்கள் அறிவுரை சத்தமாக இருக்காது, ஆனால் சரியான நேரத்தில் சொல்வது ஆழமாகவே பாதிக்கும். இந்த வழிகாட்டும் இயல்பே அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய அர்த்தத்தை தரும்.
மன அமைதி முக்கியம் என்று உணர்ந்த பிறகு கடகராசிக்காரர்கள் தேவையற்ற உறவுகள், அழுத்தங்கள், போட்டிகள் இவையெல்லாம் மெதுவாக குறைக்கப்படுவார்கள். வாழ்க்கை சுருங்கினாலும் உள்ளார்ந்த திருப்தி அதிகரிக்கும். இந்த கட்டத்தில் கடகராசிக்காரர்கள் தங்கள் எல்லைகள் என்ன, எதை ஏற்கலாம், எதை ஏற்க முடியாது என்பதை தெளிவாக அறிவார்கள். இந்த எல்லைகள் கடுமையால் அல்ல, சுய மரியாதையால் உருவானவை. முன்பு போல் தங்களை முழுவதும் கொடுத்து விடாமல் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை கடகராசிக்காரர்கள் கற்றுக்கொள்வார்கள். இதனால் அவர்கள் சோர்வடையாமல் நீண்ட காலம் உறவுகளை பாதுகாக்க முடியும். சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்திருப்பதே கடகராசிக்காரர்களுக்கு பெரும் மகிழ்ச்சிகளை தரும். அந்த அமைதி அவர்களை உள்ளுக்குள் நிரப்பும். இது வெளியில் தேட முடியாத ஒரு சந்தோஷம். வெற்றி, தோல்வி, மகிழ்ச்சி, வலி இவையெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்வார்கள். இந்த ஏற்றுக்கொள்ளும் மனநிலையே அவர்களை மனதளவில் சுதந்திரமாக மாற்றும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஓட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்வார்கள். சாதனைகள் வெளியில் தெரியாவிட்டாலும் மன அமைதியே மிகப்பெரிய வெற்றி என்பதை புரிந்து கொள்வார்கள். நான் நிம்மதியாக இருக்கிறேனா என்ற ஒரு கேள்வியே அவர்களின் வாழ்க்கை அளவுகோலாக மாறும். ஒரு காலத்தில் வலியாக இருந்த நினைவுகள் இப்போது சுமையாக தெரியாது. கடகராசிக்காரர்கள் தங்கள் கடந்த காலத்துடன் சமாதானம் செய்து கொள்வார்கள். நடந்தது நடந்ததாகவே ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்ற பாடங்களை மட்டும் வைத்துக் கொள்வார்கள். இந்த சமாதானமே அவர்களின் உள்ளத்தை லேசாக்கும். பெரிதாக எதையும் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை குறையும். சிறிய விஷயங்களே திருப்தி கிடைக்கும். ஒரு அமைதியான காலை, ஒரு நல்ல உரையாடல், ஒரு சிரிப்பு இவை போதும் என்று நினைக்கும் மனநிலை உருவாகும். அதே போல கடகராசிக்காரர்கள் இப்போது பெரிய ஆலோசகர்களாக இருக்க வேண்டியதில்லை. அவர்களின் இருப்பே ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அருகில் இருப்பவர்கள் தங்களை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் உணர்வார்கள். வாழ்க்கையை சோதனையாக அல்ல, ஒரு மென்மையான பயணமாக பார்க்க ஆரம்பிப்பார்கள். நல்லதும் கெட்டதும் ஒன்றாக வரும் என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் சமநிலையுடன் ரசிப்பார்கள். இந்த நிலையில்தான் கடகராசிக்காரர்கள் அன்பை திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பின்றி கொடுப்பார்கள். கொடுப்பதே அவர்களுக்கு ஒரு நிறைவு. இந்த பரிபூரணமான அன்பே அவர்களை ஆன்மீக ரீதியாக உயர்த்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்ற பட்டியலாக பார்க்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அந்த அனுபவம் என்று கற்றுத்தந்தது என்று அர்த்தமாக பார்க்க ஆரம்பிப்பார்கள். இனிமையும் துயரமும் இரண்டும் சேர்ந்துதான் வாழ்க்கை முழுமை என்பதை உணர்ந்து நினைவுகளை சுமையாக அல்ல, ஞானமாக மாற்றிக்கொள்வார்கள். முன்பு இதை நான் வேறு மாதிரி செய்திருக்கலாமா என்ற எண்ணம் அடிக்கடி வந்திருக்கலாம். ஆனால் இப்போது அந்த குற்ற உணர்வுகளை விட்டுவிடும் பக்குவம் உருவாகும். அந்த நேரத்தில் தங்களால் முடிந்த சிறந்ததை செய்வோம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையே அவர்களை மனதளவில் விடுதலையாக்கும். மென்மை இழந்த உறவுகள், தொலைந்த மனிதர்கள் இவையெல்லாம் வலியாக இல்லை, இனிய நினைவுகளாக மாறும். கடகராசிக்காரர்கள் உறவுகளை பிடித்து இழுத்து கொள்ள மாட்டார்கள். நடந்தது அழகாக இருந்தது என்ற உணர்வோடு மனதுக்குள் மரியாதையாக வைத்துக் கொள்வார்கள். இந்த நிலையில் அதிக வார்த்தைகள் தேவையில்லை. ஒரு பார்வை, ஒரு அமைதி, ஒரு மென்மையான சிரிப்பு இதுவே போதும். கடகராசிக்காரர்களின் இருப்பே பிறருக்கு ஒரு நம்பிக்கையாகவே மாறும். இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயங்கள் கரையும். வாழ்க்கை எப்படி வந்தாலும் அதை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உருவாகும். இந்த ஏற்றுக்கொள்ளுதலே உண்மையான அமைதிகளை தரும்.
கடகராசிக்காரர்கள் பெரிய சாதனைகள் செய்யாமல் இருந்தாலும் அவர்களின் இருப்பே பலருக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். அவர்களுடன் சில நிமிடங்கள் கழிப்பதே மனதை லேசாக்கும் அனுபவமாக மாறும். என்ன செய்ய வேண்டுமோ செய்துவிட்டேன் என்ற உணர்வு உருவாகும். நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும் அதற்கான வருத்தம் இல்லை. வாழ்ந்த விதத்தில் ஒரு நிறைவு இருக்கும். மரணம் ஒரு முடிவல்ல, ஒரு இயல்பான மாற்றம் என்ற புரிதல் உருவாகும். இந்த புரிதல் பயத்தை நீக்கி வாழ்க்கையை இன்னும் ஆழமாக ரசிக்கச் செய்யும். கடகராசிக்காரர்கள் எடுத்துச் செல்லும் செல்வம் பொருளல்ல, அன்பு, பாதுகாப்பு, புரிதல் இவையே அவர்களின் உண்மையான பாரம்பரியம். அவர்கள் இல்லாவிட்டாலும் அவர்களின் அன்பு மனிதர்களின் மனங்களில் உயிருடன் இருக்கும். மனம் முழுவதும் அமைதியாகும். எதையும் பிடித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. விட்டு விடுதலை இயல்பாக மாறும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பெரிய பாடல் போல. மென்மையான தொடக்கம், ஆழமான நடுப்பகுதி, அமைதியான முடிவு. அவர்கள் உலகத்திற்கு சொல்லும் இறுதி செய்தி ஒன்றே. குறிப்பாக கடகராசிக்காரர்களின் மனம் மேலே அமைதியாக தோன்றினாலும் உள்ளே ஆழமான அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். சிறிய விஷயங்களும் அவர்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும். அதனால்தான் அவர்கள் சாதாரண மனிதர்கள் போல அல்ல. சிந்தனை அதிகம், உணர்ச்சி அதிகம். பல நேரங்களில் கடகராசிக்காரர்கள் பிறரிடம் பேசுவதை காட்டிலும் தங்களுக்குள் தாங்களே பேசிக் கொள்வார்கள். இந்த உள்ளுரையாடல்களே அவர்களை முடிவெடுக்கும் தங்களை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. ஒரு நாள் மிக மகிழ்ச்சியாகவும் மறுநாள் அமைதியாகவும் இருப்பது இவர்களுக்கு இயல்பு. இது நிலையற்ற தன்மையல்ல, ஆழமான உணர்ச்சியின் வெளிப்பாடு. கடகராசிக்காரர்களுக்கு வேலை என்பது வெறும் வருமானம் அல்ல, அது வாழ்க்கை பாதுகாப்பு. அதனால்தான் அவர்கள் வேலை தேர்வு செய்யும் போது நிலைத்தன்மையை முதன்மையாக பார்ப்பார்கள். பிற ராசிகள் போல் திடீர் உயர்வு இல்லாவிட்டாலும் கடகராசிக்காரர்களின் வளர்ச்சி நீண்ட காலம் நிலைத்திருக்கும். அவர்கள் கட்டி எழுப்பிய உயர்வு எளிதில் சரியாது. கல்வி, மருத்துவம், ஆலோசனை, வங்கித்துறை, நிர்வாகம், உணவு, வீட்டுடன் தொடர்புடைய தொழில்கள், இந்த துறைகளில் கடகராசிக்காரர்கள் சிறந்து விளங்குவார்கள். கடகராசிக்காரர்களுக்கு சேமிப்பு ஒரு பழக்கமல்ல, ஒரு இயல்பு. எதிர்காலம் பற்றிய எண்ணம் அவர்களை பணத்தை கவனமாக கையாளச் செய்கிறது. தங்களுக்காக செலவு செய்ய தயங்கினாலும் குடும்பம், பிள்ளைகள், பெற்றோர் என்றால் மனம் தாராளமாகவே திறக்கும். பல கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சொந்த வீடு, நிலம் போன்ற நிலையான சொத்துக்களை சேர்ப்பார்கள். இது அவர்களுக்கு மன அமைதியை தரும். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.